அனைவருக்கும் வணக்கம். குழந்தை தாமதம் அமைப்பு கொண்ட ஜாதகங்களை நாம் தொடர்ச்சியாக ஆராய்ந்து வருகிறோம். இன்று மகர லக்னத்தில் பிறந்த ஒரு பெண் ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்ய போகிறோம். இவருக்கு திருமணமாகி எட்டு வருடங்கள் ஆகிறது. இவருக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை. அதற்கான காரணங்களை நாம் ஆராய்வோம். மகர லக்னம், லக்னாதிபதி இரண்டில், லக்னத்தை செவ்வாய் பார்க்கிறார், லக்னாதிபதியை சூரியன் பார்க்கிறார். இப்பொழுது குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்ப்போம். ஐந்தாம் இடத்தில் தேய்பிறை சந்திரன் உச்சமாகி இருக்கிறார். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் நீச்சமாகி பின்பு நீச்சபங்க ராஜயோகமாகிறார். இந்த ஜாதகருக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் உள்ளது. ஏனென்றால் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். இருப்பினும் ஏன் இவ்வளோ பெரிய காலதாமதம் என்றால், ஐந்தாம் அதிபதி நீச்சமாகி பின்பு ராஜயோகமாகின்றார். எப்பொழுதுமே நீச்சமான கிரகம் தனது முதலில் நீச்ச வேலையும் பின்பு அது நீச்ச பங்கமான அந்த வேலையும் செய்யும். ஐந்தாம் இடத்தில் தேய்பிறை சந்திரன் இருந்து உச்சமாகி இருக்கிறார். அந்த இடம் சற்று பாவத்துவமாக இருந்தாலும் குரு பார்த்து அந்த இடத்தை நிவர்த்தி செய்கிறார். காரண கிரகமான குரு சனியின் பார்வையை பெற்று இருப்பதால் அவரும் குழந்தை பாக்கியத்தை தாமதப்படுத்துகிறார். ஐந்தாம் பாவகம் தேய்பிறை சந்திரன் இருந்து ஐந்தாம் பாவகம் கெடுகிறது. ஐந்தாம் அதிபதி நீச்சமாகி உள்ளார். காரண கிரகமான குருவை சனி பார்க்கிறார். இது போன்ற காரணங்கள் தான் தாமத குழந்தை பாக்கியம் இவருக்கு உண்டாகிறது. இவருக்கு தற்போது ராகு தசையில் சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. குழந்தை பாக்கியம் ராகு தசையில் சந்திர புத்தி நடக்கும். ராகு சுக்கிரனை போல் செயல்படுவார். ஐந்தாம் இடத்தில் தொடர்பு கொண்ட சந்திரன் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். இந்த ஜாதக ஆய்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம்.